தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
வணக்கம். எஸ்டிகே சுபம் ஜோதிட ஆய்வுக்குழுவிலிருந்து தென்காசி சவுந்தரராஜன். என் குருமார்கள் அனைவரையும் வணங்குகிறேன். எல்லாம் வல்ல இறைநிலையை வணங்குகிறேன். முருகப்பெருமானை வணங்குகிறேன். மதிநுட்பம் வாய்ந்த கன்னி ராசி நேயர்களே, நாம் பார்க்க போகிறது வருகின்ற ஆங்கில புத்தாண்டுக்குரிய கன்னி ராசி பலன்கள். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் கன்னி ராசிக்காரன் கடந்து வந்திருக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்துட்டு அது பிறகு அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு பலன் நம்ம பார்க்கலாம்.
முருக முருக
அதாவது இதுவரைக்கும் சனி பகவான் 6லையும், குரு பகவான் 9ஆம் இடத்துலையும், ராகு கேது பகவான் 1 7ஆம் இடத்துலையும் இருந்திருக்காங்க.
முருக முருக
அப்போது 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பொன்மூர்த்தி அப்படிங்கிற ஒரு தன்மையை பெறுறார். அதாவது 1 6 11 இருக்கும்போது ஒரு பொன்மூர்த்தி எனும் ஒரு தன்மையை பெறுறார். அதனால் சனி பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் பண்ண மாட்டார். அதாவது எப்படின்னா, கெட்டதே நடந்தால் கூட அதிலும் ஒரு நல்லது அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருந்திருக்கும்.
முருக
அது மட்டும் இல்லாமல் அவர் காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல
முருக
இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது
முருக
6ஆம் இடம் உத்தியோகம். அதாவது உத்தியோகத்தை நேர்மையாக இருக்கும் போது அவர் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. யாரெல்லாம் உத்தியோகத்தை நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு.
முருக
அதில் சில பிரச்சனைகள் இருக்கும். கடன், தேவையில்லாத தொந்தரவுகள் இருக்க செய்யும். இருந்தாலும் பெரும் பாதிப்புகள் என்பது சனி பகவான் இந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்க மாட்டார். அடுத்ததாக பார்த்தோம்னா குரு பகவான் 9ஆம் இடத்துல கொடுக்கக்கூடிய குரு பகவான் வந்து தந்தையோடு சில கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டில் சில தடைகள் அல்லது தாமதம் அல்லது ஒரு பிரச்சனையை கூட கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
முருக முருக
அதோடு அவர் தொடர்பு கொள்ளக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 5 7 9ஆம் பார்வையாக
முருக
1 3 5ஆம் இடத்தை வந்து அவர் தொடர்பு கொள்ளுதார். அதாவது 1ங்கிறது லக்கணம், அதாவது கன்னி ராசிக்காரங்களை குறிக்கக்கூடியது. 3ஆம் இடங்கிறது முயற்சி, இடமாற்றங்களை சொல்லக்கூடியது. 5ஆம் இடம்ங்கிறது புத்திரம், குலதெய்வம், பூர்வீகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
முருக முருக
இதில் 1ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது ஜாதகரே அவர் வலுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. அதாவது குரு வந்து 1ஆம் இடத்துல திக்பலம் ஆவார். அப்படிங்கும்போது ஒரு லக்கணத்தை பார்க்குறது ஒரு சிறப்பு. இது எந்த மாதிரியான தன்மையை கொடுக்கும்னா, என்னதான் பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ கடுமையான சூழல்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து 3ஆம் இடம் முயற்சிகளில் வெற்றி, இடமாற்றங்களில் லாபம்,
முருக முருக
சிறுதூர பயணங்களையும் கொடுத்துருக்கோம். 5ஆம் இடம் அப்படிங்கும்போது புத்திர பேர், அதாவது புத்திரம் தாமதமானவர்கள் புத்திரம் இல்லாமல் இருந்திருப்பாங்க, இல்லை தாமதமானவர்களுக்கு குழந்தையை கெடுக்கக்கூடிய ஒரு தன்மை, இல்லைன்னா முத குழந்தை இல்லை இரண்டாவது குழந்தை கூட இந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்கக்கூடும். அதாவது புத்திர மேன்மை என்பது இருந்திருக்கும். பூர்வீக இடம் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை, இல்லை பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணாமல் இருந்தாலும் அவங்க பண்ணியிருப்பாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
முருக
ராகுகேது பகவான் 1 இயரில் இருக்கிறது திருமண தாமதம் அல்லது தடை,
முருக
கலத்திரத்துக்குள்ள கருத்து வேறுபாடு, கூட்டாளிகளால் பிரச்சனை, அந்த மாதிரியான ஒரு தன்மைகளை கொடுத்துருக்கும்.
முருக முருக
இங்கே சனி பகவான் வந்து 8, 12 3ஆம் இடத்தையும், ராகு கேது பகவானும், அதாவது கேது பகவானும் 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதனால இடமாற்றங்களில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அல்லது பிடிக்காத சில இடமாற்றங்களை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தன்மை, முயற்சிகளில் தடை தாமதத்தையும் கொடுத்துருக்கும்.
முருக முருக முருக
இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயாரால் சில விரயங்களையும் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும்.
முருக முருக
இது ஃபுல்லாமே இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய ஒரு
முருக
பலன். இனி வந்து நம்ம புத்தாண்டுக்கான பலனை பார்ப்போம். அதாவது இப்போ வந்து சனி பகவான் 7ஆம் இடத்துக்கும், குரு பகவான் 10ஆம் இடத்துக்கும், ராகு கேது பகவான்
முருக
6, 12ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இங்கே சனி பகவான் வந்து கண்ட சனி எனும் ஒரு தன்மையில் வாராரு.
முருக
அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் தாமதமூர்த்தி அப்படிங்கிற ஒரு தன்மையை பெறுறாரு.
முருக
அதோடு அந்த ராகு கேது பயிற்சிகள் வர சனி பயிற்சி ஆகி அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சி வரைக்கும் கேது பகவான் சனி பகவான் தொடர்பு 7ஆம் இடத்துல வரனால களத்திர விரோதம், அதாவது கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடு, திருமணத்திலே தடை தாமதம், கூட்டாளிகளால் பிரச்சனைகள், தொழில் செய்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர் குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அதாவது குடும்பத்தில் அனுசரித்து போகிறது, அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு இந்த தன்மை மாறிடும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்தால குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. இது தொழிலில் சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதுமாரி தாய் தந்தையர்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர் தொடர்பு கொள்ளக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா தான் 5, 7, 9 பார்வையாக 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு.
முருக
அப்படி பார்க்கும்போது நல்ல வருமானம், அதாவது வருமானத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய பிரச்சனை வந்து சரியாகும். ஆனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சரியாக கூட ஒரு தன்மையை குரு பகவான் கொடுப்பார். 4ஆம் இடம் தொடர்பு வரனால ஏற்கனவே இருந்த இந்த வீடு, வண்டி, வாகனம், அதாவது தாயால் விரயம், தாயால் மன சங்கடம் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு தன்மைகளை வந்து இந்த காலகட்டங்களில் மாற்றி தருவார். அதாவது மாறக்கூடிய ஒரு தன்மை. 6ஆம் பார்வை, அதாவது 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகம் நல்லாயிருக்கும். ஆனால் கடன் கொஞ்சம் வாங்குறதை கம்மி பண்ணணும். ஏன்னா கடனில் கொஞ்சம் கவனம் தேவை. குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்த வளர்ப்பாருங்க ஒரு தன்மையில். கடன், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்தால ராகு கேது பகவான், இவங்க வந்து அதாவது முன்னாடி இந்த தன்மைகள் வந்து மாறும். முதல்ல 1 7லேருந்து அந்த பிரச்சனைகள் மாறும். 6ஆம் இடத்துக்கு ராகுவும் 12ஆம் இடத்துக்கு கேதுவும் வரும்போது நல்ல பலன்.
முருக
6ல் இருக்கக்கூடிய ராகு வந்து கெடுதல் பண்ண மாட்டார்.
முருக
உத்தியோக மாற்றங்கள், அதாவது சில பேருக்கு உத்தியோக மாற்றங்கள் ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
முருக
ஆமாம், அதுமாதிரி இந்த உத்தியோகத்தில் வந்து பிரம்மாண்ட எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து இதனால் வரைக்கும் இருந்த விரயங்கள், அதாவது தேவையில்லாத விரயங்கள் ஆகிட்டே இருந்திருக்கும். அந்த தன்மையை வந்து சுருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இயங்குவார்.
முருக
பொதுவாக அந்த புது வருஷத்தில் பார்த்தோம்னா கன்னிராசிக்காரங்க வந்து பொறுப்புகளை வந்து அதிகமாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது வேலை இருந்தால் வேலையில் பொறுப்பு, தொழில்னால் தொழில் பொறுப்புகள், குடும்பஸ்தனாக இருக்கும்போது குடும்ப பொறுப்புகள் கூட அதிகமாகக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்குது. அது பொறுப்பாளிகளாக, அதாவது பொறுப்புகளை அதிகமாக சுமக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நம்ம எதெல்லாம் கவனமாக இருக்கணும்னா கொஞ்சம் அனுசரித்து போகணும். குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். அடுத்தால யாரையுமே எளிதில் நம்பக்கூடாது.
நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது பணத்தையும் வீணடிக்காமல் இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் சேமிச்சிருந்தால் கூட அதை கூட காலி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டம் கொடுக்கும். அதாவது கண்டச்சனிங்கிற ஒரு தன்மையை வந்து சேமிப்பை விரயம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும். அதனால் பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி திருமணங்கள் தடை தாமதமாகிட்டே இருந்திருக்கும். இல்லை திருமணங்களுக்கான வரன் அமையாமல் இருக்கும். அவங்களுக்கு வந்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சிக்கு பிறகு திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் வயதானவங்களுக்கு உதவுறதும் துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்கிறதும் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
முருக
வருகின்ற புத்தாண்டு என்பது கன்னிராசிக்கு ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இருக்கும்.
முருக முருக.
நன்றி. அன்புடன் சவுந்தரராஜன்.
தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.